தேர்வு எழுதும் மற்றும் அனைத்து மாணவர்களுக்காக exam writing students and all other students special prayer சிறப்பு வேண்டுதலுடன் அருள்வெளி சித்தர் ஜீவசமாதி குருபூஜை, சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் வடமங்கலம் பூதேரி பந்தல் கிராமம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்றி, நன்றி.
ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து சுங்குவார் சத்திரம் போகிற வழி. இந்த இடத்துல வந்து வடமங்கலம்னு பேர். இந்த ரெண்டு பெட்ரோல் பங்கு பக்கத்து பக்கத்தில் இருக்கும். நோக்கியா கம்பெனி பக்கத்தில் ரெண்டு பெட்ரோல் பங்கு. அதுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற தெரு தான் நம்ம அருள்வெளி சித்தர் போகிற இடம். இந்த இடத்துலலாம் பகலில் வந்தாலும் ராத்திரி வந்தாலும் எந்த வாகனத்தில் வந்தாலும் ரொம்ப பாதுகாப்பாக கிராஸ் பண்ணணும். இந்த இடத்துல இருக்கிறது ரெண்டு பெட்ரோல் பங்க்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அருள்வெளி சித்தர் குருபூஜை பேனர் வச்சுருக்காங்க. வணக்கம், வணக்கம், வாழ்த்துக்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
தனஞ்சயன்.
தனஞ்சயன், பேரம்பாக்கம்.
ஆமாம்.
சரி. அருள்வெளி சித்தர். இந்த அரச மரம். இது வந்து பனை மரம், அரச மரம், வேப்ப மரம். இது இருக்கிற இடத்துல சிவலிங்கம் இருக்குன்னு சொல்லி சாமிகள் சமாதியான இடம். இதை தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. முன்னாடி மூணு ஒன்றா இருந்துச்சு. பார்த்து பார்த்து பார்த்து, மெதுவா மெதுவா.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட அருள்வெளி சித்தர் சென்னை இந்துப்பேட்டை தெருவில் சுமார் 40 ஆண்டுகள் தவம் செய்து 37வது ஆண்டு குருபூஜை.
சாமியோட ஜீவசமாதி சென்னை SRIPERUMBUDHUR வடமங்கலம் பூஞ்சேரி கண்டை என்ற கிராமத்தில் அமைந்துள்ளன. அனைவருக்காக குழந்தைகளுடன் பிரார்த்தனையுடன் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி வடபழனி சென்னை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக.
தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு சிறப்பு வெற்றி பெற நீலாக்கோடி சித்தர்கள் அருள் அருள்மிகு சித்தர் அருள் பெற மகிழ்ச்சி. தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு சிறப்பு வெற்றிகள் பெற நீலாக்கோடி சித்தர்கள் அருள் அருள்மிகு சித்தர் அருள் வேண்டி மகிழ்ச்சி நன்றி. அன்புடன் யோகதண்டம் பார்த்தசாரதி வடபழனி சென்னை. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
தேர்வு எழுதும் அனைத்து மாணவர்களுக்காகவும் பிரார்த்தனையுடன் உங்கள் யோகதண்ட பொன் பார்த்தசாரதி வடபழனி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. தேர்வு எழுதும் அனைத்து மாணவர்களும் வெற்றி பெற வேண்டும். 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 நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிய அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிய அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிய அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிய அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. தேர்வு எழுதும் மாணவர்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும். தேர்வு எழுதும் மாணவர்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும். தேர்வு எழுதும் மாணவர்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. எல்லாம் ஆ உ ஓ ஏ இம். இதான் முன்பக்க வழி.
வணக்கம் வணக்கம். வைங்க வைங்க. இன்னும் கொஞ்சம் வச்சு. நன்றி.
உணவு தவம், ஃபுட் ஃபைனான்ஸ். ஒவ்வொரு அரிசியிலும் நம்மளுடைய பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நாம் என்ன செய்யணும், எங்கே சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் திருக்கோயில்களில் அன்னதானம், கல்யாண வீட்டில் சாப்பிட்டாலும் உணவு என்றால் சைவ உணவு, அதில் காய்கறிகள், பழங்கள், கீரை, பழசாறு இதான் சிறப்பானது. நம்ம சுமாராக 20லேருந்து 30 முறை நம்ம கையால் சாப்பிட்ற ஒரு கணக்கு. ஒவ்வொரு முறையும் நாம் நமக்கு தெரிஞ்ச மந்திரத்தையும் சித்தருடைய பெயரும் சொல்லி சொல்லி சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த அன்னம் பிரம்மாஸ்மின்னு வடமொழியில் சொல்லுவாங்க. அது மாதிரி உண்ணும் சோறு பருகு நீர் தின்னு வெற்றிலை எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்று வைணவத்தில் சொல்கிற மாதிரி அன்னாபிஷேகம் செய்து சிவனுக்கு வணங்குவது போல் நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். முயற்சி செய்யுங்க, பயிற்சி செய்யுங்க, நல்லா இருங்க.
சென்னை ஸ்ரீபெரும்புத்தூரிலிருந்து சுங்குவார் சத்திரம் செல்லும் சாலை ராஜீவ்காந்தி மெமோரியல் நினைவிடத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தூரம் நோக்கியா கம்பெனி எதிரில் சித்தர் அருள்வெளி சித்தர் பாபா ஜீவசமாதி உள்ளது. அருள்வெளி சித்தர் மகா ஜீவசமாதி 37ஆம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா அழைப்பிதழ் 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் 24/2/2025 திங்கட்கிழமை வரை ஸ்ரீபெரும்புத்தூர் வடமங்கலம் மாமல்லன் கல்லூரி செல்லும் வழியில் சென்னை அருகில் அமைந்துள்ளது. 8056159990, 8056159990, 9443520421, 9443520421. Srilasri Arulveli Siddhar Baba Jeevasamadhi 37ஆம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா அழைப்பில் 2 தினங்கள் நடக்குது. இதில் வந்து முக்கியமானது 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் 24/2/2025 திங்கட்கிழமை மதியானம் வரையும் நடக்குது. அருள்வெளி சித்தர் ஜீவசமாதி அனைவரும் வருக. 37ஆம் ஆண்டு குரு பூஜை நிகழ்ச்சி நிரல் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் நிறைய நிகழ்ச்சி வச்சுக்கோங்க. காலை ஞாயிற்றுக்கிழமை 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகள். இரவு ஞாயிற்றுக்கிழமை இரவு 12 மணிக்கு சிறப்பு தீபாராதனை மற்றும் வழிபாடெல்லாம் இருக்குது. மறுநாள் 24/2/2025 திங்கட்கிழமை காலை 7:30 மணிக்கு முற்றோதல், திருவாசகம் முற்றோதல். பிறகு மதியானம் 12 மணி அன்னதானத்தோட குரு பூஜை நிறைவு பெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. அனைவரும் வருக வருக வருக. ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து நம்ம சுங்குவார் சத்திரம் போகிற வழியில் இந்த இடம் அமைந்திருக்கிறது.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனைலாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Partha Sarathi daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே.
250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
சென்னை ஸ்டான்லி மருத்துவமனை அங்கு தெருவில் வாழ்ந்தவர் அருள்மிகு சனீஸ்வர பாபா என்கிற இவருடைய ஜீவசமாதி நம்ம பார்த்துட்ருக்கோம். இவர் 97ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இங்கே சமாதி செய்யப்பட்டவர். நம்ம அருள்வெளி சித்தர் ஹைகோர்ட் அருகே லிங்குச்செட்டி தெருவில் வாழ்ந்தவர். அவரையும் இந்த சனீஸ்வர பாபாவையும் சமாதி செய்தவர். பக்கத்தில் நம்ம இப்போ பார்க்குற இந்த சந்தானம் ஐயா அவர்களுடைய சமாதி இது. இவர் இந்த சந்தான ஐயான்றவர் எல்லா சித்தர்களுக்கும் சீடர், நம்ம அருள்வெளி சித்தருக்கும் சீடர், பக்கத்தில் நம்ம பார்த்த சனீஸ்வர பாபாவுக்கும் சீடர். ரெண்டு பேரையும் சமாதி பண்ணவர். இவருடைய சமாதி சந்தானம் ஐயா சமாதியை நம்ம பார்த்துட்ருக்குறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். இது சனீஸ்வர பாபா சமாதி. லிங்குச்செட்டி பாபாட்ட போகும்போது, அருள் சித்தர்கிட்ட போகும்போது இந்த இடங்களையும் நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் பண்ணணும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேறும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மை நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். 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 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்த காணொலியை பார்ப்பவர்கள், குரு பூஜைக்கு வருகை தந்தவர்கள், வர முடியாமல் பல்வேறு உதவிகள் செய்தவர்கள், ஆலோசனை செய்தவர்கள், உடல் உழைப்பு தந்தவர்கள் அனைவருக்கும் எண்ணிலா கோடி சித்தர்கள் அருளால் 16 நட்புகள், சகல சௌபாக்கியம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட வேண்டுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி.
வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் அருள்வெளி சித்தருடைய ஜீவசமாதியில் குருபூஜை 2 நாட்கள் நடைபெறுகிறது. 23 மற்றும் 24 பிப்ரவரி மாதம் 2025. இதில் நம்ம 23ஆம் தேதி நிகழ்ச்சிகளை தான் இப்போ பதிவிட்டிருக்கிறோம். கவனித்து பயன்பெறுங்கள். நன்றி நன்றி, மகிழ்ச்சி.
சரி, நம்ம முடிவுன்னு பண்ணிட்டோம்.
ஐயா, உங்கள் பேர் என்னது?
நீங்க ஜெயவேலுங்க ஐயா.
உங்கள் பேர் என்ன? ஜெயவேல், காஞ்சிபுரம்.
ஆமாங்க ஐயா.
சித்ததேச பாஸ்கர்.
ஐயா.
பேர் சொல்ல.
ராஜன், காஞ்சிபுரம்.
சரி.
அவர் டூ வீலர்ல வந்திருக்காரு காஞ்சிபுரத்துலேருந்து.
காஞ்சிபுரம்னா கிட்ட தானே, அவங்களுக்கெல்லாம் நடந்து வர தூரம்.
அருள்மிகு அருள்வெளி சித்தர் ஜீவசமாதி, சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் வடமங்கலம், 24ஆம் தேதி காசி பூராடம் 37ஆம் ஆண்டு குரு பூஜை காணொளி உங்களுக்காக. நன்றி, மகிழ்ச்சி. சனீஸ்வர பாபா ஜீவசமாதி. நன்றி, மகிழ்ச்சி.